எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க ராஜகுரு ஜோசியர் ஜக்கம்மா பாரம்பரியம். முதல்ல நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பட்டன் கொடுங்க. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசியினுடைய பலன் இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குதுன்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷபராசிக்காரங்க வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ராசிக்காரங்க, நல்லவங்க, பண்பானவங்க, படிப்பானவங்க, திறமையானவங்க, உழைப்பானவங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக செய்யக்கூடியவங்க, எந்த ஒரு காரியத்தையுமே செய்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்பிட்டா எதையும் செய்வாங்க. நம்புற வரைக்கும் கடினம், ஆனால் நம்பிட்டா எதையும் செய்வாங்க. தாய் பிரியர், சகோதரர்கள் பிரியர், சொந்த பந்தத்தினுடைய நேசம், உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப வந்து அக்கறை செலுத்தக்கூடியவர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தனித்துவமான ஒரு பண்புல ரிஷபராசிக்காரங்க செயல்படுவாங்க. இந்த rishabam அப்படின்ட்டாலே ஒரு தனித்துவமான ஒரு மனித பிறவிங்க, நல்லா இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுடைய செயல் ரொம்ப வீரியமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு வரையிலும் இந்த ரிஷபராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பலன் ரொம்ப ரொம்ப உபாதைகளும் தேவையற்ற பண விரயங்களும் நீங்கள் தவிர்த்துக்கணும். தூர பிரயாணங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். நட்பு, பழக்க வழக்கம், உறவு, புது சொந்தம் ரொம்ப கவனமாக கையாளணும். இந்த ரிஷபராசத்தில் வந்து உங்களுக்கு பகுதிக்கு பகுதி நன்மை, பகுதிக்கு பகுதி தீமை. அப்போ உங்களுக்கு முக்கியமாக இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து எந்த ஒரு முடிவுமே யோசிக்காமல் எடுக்கக்கூடாது, யோசிக்காமல் எதையும் செய்யக்கூடாது. ஆனால் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு நன்மை ஒளிஞ்சிருக்கும், அதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கணும். உங்களை தேடி இப்போதைக்கு எது வந்தாலும் அதை நீங்கள் ஆராயணுமே ஒழிய அதை விட்டுறக்கூடாது. இது செய்யவே கூடாது அப்படின்னு எல்லாம் ஒதுக்கக்கூடாதுங்க. அது என்னங்கிறத கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. மருத்துவ ரீதியான உபாதைகளும் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே சமயம் அதை தவிர்க்கிறதுக்கும் அதற்கு தகுந்த வாய்ப்புகளை குறைச்சிக்கணும். புதிய இடங்கள் போகிறது, புதிய இடங்கள்ல பழகிறது, புதிய நீர்க்கங்கை குளங்கள் குளிக்கிறது, புதிய வகையான ஒரு முடிவுகள் எடுக்கிறது, கையெழுத்து போடுறது, ஜாமீன் கொடுக்கறது, இது போல விஷயங்களை இந்த மாதம் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அப்போ நம்ம வந்து பழைய பழைய உறவுகள் கூட, புதிய சொந்தங்கள் கூட, பழைய சொந்தங்கள் கூட நமக்கு இப்போ வந்து எளிதில் நமக்கு விரோதமாகவோ சங்கடம் பண்ணிக்கவோ வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மாதம் நிதானம் தேவை. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா, எந்த ஒரு மனிதனையுமே தன்னுடைய ஒரு பேச்சு கேட்க வைக்கணும், தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், நாம சொல்கிறத அவங்க கேட்கணும்னு நினைக்கிற குணம் ரிஷபராசி.
ஆனால் நம்ம சொல்ல அவங்க கேட்கல அப்படிங்கிறதுக்காக அவங்கள வெறுக்கிறத விட பொறுமையாக கையாளணும். அப்புறம் இரும்பு கூட நம்ம வளைச்சிட முடியாதுங்க. அதை நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் தான் அதை நம்ம நினைக்கிற மாதிரி கொண்டு வரோம். அது போல தான் சில மனிதர்களுடைய செயல்பாடுகள். எடுத்த உடனே அவங்க நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கக்கூடாது. நிதான பொறுமை இந்த மாதம் ரொம்ப வேணும். வாகன போக்குவரத்து, வண்டி வாகனம், பண விஷயம், மருத்துவ விஷயம், போக்குவரத்து செயல்பாடுகளில் கொஞ்சம் பொறுமை வேணும். ஆனால் நல்ல மனிதர் நீங்கள், ஆஞ்சநேயரோட மேலே ஒரு பற்று கொண்டவர், பிரம்மச்சரியங்கள் கொண்ட தெய்வங்கள் நேசிக்கக்கூடியவர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஊர் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய துஷ்ட தெய்வங்கள், வெள்ளாம பூமியில வேட்டையாடக்கூடிய தெய்வம்னு சொல்லக்கூடிய இந்த மதுரை வீரன் கருப்புசாமி, இது போல இருக்கக்கூடிய தெய்வங்கள் மேலே ஒரு நல்ல பற்று உடையவர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வ பற்று ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எந்த ஒரு செயலையுமே முன்கூட்டி உணரக்கூடிய தன்மையும் உங்களுக்குள்ள உண்டு. குறிப்பாக இந்த ரிஷபராசி அப்படின்றாலே அவங்க கிட்ட வேகம், வெற்றி ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். வேகம், வெற்றி, எவ்வளோ வேகமாக போகிறீங்களோ அவ்வளோ வெற்றி அடைஞ்சிட்டு வந்துடுவீங்க. ஆனால் இந்த மாதம் பொறுத்தவரையிலும் நிதானம், பொறுமை, கவனம், இந்த மூணுமே கண்டிப்பாக வேணும். ஆனால் உங்களுடைய ஜாதக அமைப்பில் வச்சு இந்த பலன்கள் மாறுபடலாம். ஆனால் என்னுடைய ராசியினுடைய பொதுவான பலன் இந்த மர இந்த மாதம் பொறுத்தவரையிலும் பாதிக்கு பாதி நன்மை, பாதிக்கு பாதி தீமை. நீங்கள் ஜாதகத்தை வந்து முறையாக ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சென்னை Kovilambakkam நம்ம சுண்ணாம்பு குளத்தூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம மெயின் ஆஃபீஸ் இருக்குங்க. நேரடியாக வந்து ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க கண்டிப்பாக வரலாங்க. ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலேயும் நிம்மதி இருக்கட்டும். ரிஷபராசி வெற்றி அடையக்கூடிய ராசி தான். இந்த மாதம் கொஞ்சம் ஸ்லோவாக எல்லா காரியங்களும் நடக்கும் என்பதை சொல்லிக்கிறேங்க. உங்களை ம ம மகிழ்ச்சி சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. மீன் குளத்தி பகவதி அம்மன் ஜோதிடர் ராஜகுரு. நன்றிங்க.